Chennai நந்தம்பாக்கத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்துள்ளார். இரண்டு நாட்கள் நடைபெறும் மாநாட்டில் பல முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகப்படுகின்றன. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நௌஷாத் இணைந்திருக்கிறார். நௌஷாத், வணக்கம். இந்த மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் குறித்து விரிவா சொல்லுங்க.
வணக்கம் எலியசி. திமுக ஆட்சி அமைந்து இரண்டு ஆண்டுகள் பூர்த்தி செய்ததில் நடக்கக்கூடிய முதல் முதலீட்டாளர் மாநாடாக இருக்கிறது. இந்த மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக செய்ய முதல்வர் ஏற்கனவே திட்டமிட்டிருந்தார். அதற்கான குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவின் அடிப்படையில் குறிப்பாக ஏற்கனவே ஒன்பது நாடுகள், அமெரிக்கா, ஜப்பான் உள்ளிட்ட ஒன்பது நாடுகள் ஏற்கனவே பங்குதாரராக இருக்கிறார்கள் இந்தியா தமிழகத்தோடு. இது மாதிரி நானூத்தி ஐம்பது நாடுகளிலிருந்து வர நானூத்தி பல்வேறு நாடுகளிலிருந்து நானூத்தி ஐம்பது பிரதிநிதிகள் வந்து பங்கேற்றிருக்கிறார்கள். இதில் பல்வேறு நிறுவனங்கள் குறிப்பாக புரிந்து ஒப்பந்தம் போட்டிருக்கிறார். குறிப்பாக பன்னிரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி மதிப்பில் ஐயா குறிப்பாக நாற்பதாயிரத்தி ஐநூறு நபர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும் வகையில் டாடா நிறுவனம் புரிந்து ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. மேலும் டிவிஎஸ் நிறுவனம் ஐயாயிரம் கோடி முதலீடு செய்து ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு தருவதற்காக ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். ஹுண்டாய் நிறுவனம் ஆறாயிரத்தி நூத்தி எண்பது கோடியில் காஞ்சிபுரத்தில் பேட்டரி பொருள் உள்ளிட்ட பொருட்களை தயாரிப்பதற்கான கையெழுத்து போட்டிருக்கிறார்கள். மேலும் கோத்ரேஜ் நிறுவனம் ஐநூத்தி பதினைந்து கோடி முதலீடு செய்திருக்கிறார்கள். டாடா எலக்ட்ரானிக்ஸ் பன்னிரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடியும், மேலும் பெகட்ரான் ஆயிரம் கோடி முதலீடு செய்திருக்கிறார்கள். இதில் எட்டாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஜே எஸ் டபிள்யூ நிறுவனம் பத்தாயிரம் கோடியும் முதலீடு செய்து ஆறு ஆறாயிரத்தி அறுநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு தருவதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள். டிவிஎஸ் குழுமத்தை பொறுத்தவரைக்கும் ஐயாயிரம் கோடி முதலீடு செய்து முதலீடு செய்திருக்கிறார்கள். மற்றும் மிட்சுபிஷி எலக்ட்ரானிக்ஸ் இருநூறு கோடி முதலீடு செய்திருக்கிறார்கள். இந்த மாநாடு தொடங்குவதற்கு முன்பாக இரண்டு நாட்கள் முன்பாகவே பல்வேறு நிறுவனங்கள் ஒப்பந்தம் கையெழுத்திட்டு குறிப்பாக இந்தந்த மாவட்டத்தில் குறிப்பாக தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் நிறுவனம் தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்து கூட பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் இந்த மாநாடு என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்க முடியுது. இந்த மாநாடு என்பது பெண்கள் முன்னேற்றம், மேலும் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு, குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் பாதுகாப்பான மாநிலமாக இருக்கிறது. அந்த மாநிலத்துக்கு குறிப்பாக கலாச்சாரம், சமூகம் இது சார்ந்து சிந்திக்கக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். சிறந்த பணியாளர்கள் தமிழகத்தில் இருப்பதாக முதல்வர் தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் இந்த மாநாடு தொடர்ந்து நடைபெற்றுகிறது. இரண்டு நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த மாநாடு முதல் நாளாக இந்த முதல்வர் உரையாற்றி தொடங்கி வைத்திருக்கிறார். இதில் மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூட பங்கேற்றிருந்தார்கள். இப்ப தொடர்ந்து இந்த மாநாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரங்கு இருக்கிறது. ஒவ்வொரு அறைகளிலும் குறிப்பாக சிறப்பு பெற்ற பேச்சாளர்கள் கொண்டு அந்த ஒரு மணி நேரம் ஒர்க் ஷாப் நடைபெறும் திட்டம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல்வேறு நபர்கள் பல்வேறு குறிப்பாக அது மட்டும் இல்லாமல் ஒரு விற்பனையாளர் இருக்கிறார் என்றால் விற்பனையாளரும் குறிப்பாக வாங்குவோரும் பேச பேசி முடிவு ஒரு பொருளை வாங்க வேண்டும் முடிவெடுத்தால் அவர்களுக்கு விரைவில் ஒப்பந்தம் செய்வதற்கான ஏற்பாடும் இந்த மாநாட்டில் செய்யப்பட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் தமிழகத்தில் முழுக்க முழுக்க ட்ரில்லியன் பொருளாதார, அதாவது அமெரிக்கா ட்ரில்லியன் பொருளாதார அளவிற்கு உயர்த்துவதே எங்கள் நோக்கம். அதன் ஆய்வு ஆய்வறிக்கையை முதல் வெளியிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த மாநாடு தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. எல்எஸ்சி.
முழு விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.